ஸோ வணக்கம்பா கேமர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்டோரி லைன் இருக்க கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளே ஸ்டேஷன் அப்புறம் கேமிங் பிசி எல்லாம் நம்ம கிட்ட இருக்கணும்னு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெறும் நம்ம கிட்ட இருக்க மொபைலை வச்சு மட்டுமே நிறையா சிறப்பான தரமான ஸ்டோரி பேஸ்டு கேம்ஸை நம்ம மொபைல்லையும் ப்ளே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களோட மொபைலில் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு டாப் 5 பெஸ்ட்டான ஸ்டோரி பேஸ்டு கேம்ஸை தான் இந்த வீடியோவில் லிஸ்ட் போட்டிருக்கேன். மற்ற கேம்ஸ் எல்லாம் லிஸ்ட் போடுற மாதிரி இந்த லிஸ்ட் இல்லைங்க. ஏன்னா மொபைலுக்கு ஸ்டோரி கேம்ஸ் ரொம்பவே கம்மி. அதுலேயும் நல்ல கேம்ஸை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அதெல்லாத்தையும் ப்ளே பண்ணி அதை இந்த மாதிரி வீடியோவாக போடுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான வேலை. அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் ஆகாது, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கும் நெக்ஸ்ட் லெவலில் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இந்த மெம்பர்ஷிப்லாம் அவைலபிளாக இருக்குது. விருப்பம் இருக்குது, உங்களால் ஜாயின் பண்ண முடியும்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அஞ்சுமே பெஸ்ட்டான கேம். ஸோ லிஸ்டெல்லாம் போட போகிறதில்ல, அப்படியே ஆரம்பிக்கலாம். இந்த வரிசையில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற கேம் தான் ராஜி அண்ட் ஏன்ஷியன்ட் எபிக். கேமோட சைஸ்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 800 MB வரும். இது ஒரு இந்தியன் அட்வென்ச்சர் கேம். இந்த கேம்ல நீங்க ராஜி அப்படின்ற ஒரு யங்காலா தான் ப்ளே பண்ண போறீங்க. அதே மாதிரி இந்த கேம்ல நீங்க கடவுள்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொண்ணு. இந்த மாதிரி உங்களோட யங்கர் பிரதர் கோலு, அந்த கோலுவை டீமன் லார்டு, அதாவது அரக்கர்களின் கடவுளான மகாபாலசூரா, அந்த அரக்க கடவுள் உங்களோட தம்பி கோலுவை தூக்கிட்டு போயிடுறான். அந்த அரக்கன் இதுக்கு கோலுவை தூக்கிட்டு போனா அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன? ராஜியா நீங்க உங்களோட வழியில இருக்க எல்லா தடைகளையும் தாண்டி கோலுவை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த கேமோட முழு கதையும். நான் இந்த கேமோட ஸ்டோரியை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டேன். ஆனா கேம் அந்த அளவுக்கு ஈஸியா இருக்காது. இந்த மகாபாலசுரா அந்த ஒரு கொடூர அரக்கன் உங்களோட தம்பி கோலுவை மட்டும்தான் கடத்தினானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. அவன் இந்த மாதிரி காலங்காலமாவே நிறைய சின்ன பசங்களை தொடர்ந்து கடத்திக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டுறதுக்காக தான் நீங்க கடவுள்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பீங்க. இந்த கேம்ல எந்த அளவுக்கு ஸ்டோரி லைன் ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு கேமோட கிராஃபிக்ஸா இருக்கட்டும், அந்த தீம்ஸ், கேம்ல வர்ற டைலாக்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கும். கேம் இந்த மாதிரி பழங்காலத்துல நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கேமோட தீமுமே பக்காவா இருக்கும். அதே மாதிரி கேம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும். பட் கேம் இந்த மாதிரி போக போக கேம் பிளே பயங்கர என்கேஜிங்காக இருக்கும். கண்ட்ரோல்ஸும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிம்பிளாக இந்த கேமை நீங்கள் உங்கள் மொபைலில் உட்காந்து ஆடினீங்கன்னா அப்படியே அடிக்ட் ஆகி ஆடிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பயங்கர என்கேஜிங்கான அடிக்டிவான கேம். ஸோ கண்டிப்பாக ப்ளே பண்ணி பாருங்க. ஆனால் இந்த கேமை ப்ளே பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நெட்ஃப்ளிக்ஸோட அந்த சப்ஸ்கிரிப்ஷன் தேவைப்படும். நெட்ஃப்ளிக்ஸோட அந்த சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லைனா கூட கேம் ஆடுறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்ன ஏதுங்கிறத வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற கேம் தான் த சைலண்ட் மிஸ்ட்ரி. கேமோட சைஸ் உங்களுக்கு 1 GB வரும். இது ஒரு ஹாரர் ஸ்டோரி பேஸ்டு கேம். கேமில் நீங்கள் உங்களோட ஒய்ஃப் கூட ஒன்றா சேர்ந்து ஃப்ளைட்டில் இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது தான் ஃப்ளைட்குள்ளேயே இந்த கொடூரமான ஜாம்பிஸ்லாம் வந்துடுறானுங்க.
அவனுங்க அட்டாக் பண்ணி இந்த ஃப்ளைட்ல இருக்கிறவனுங்கெல்லாம் ஜாம்பியா மாற இந்த பிளேனை ஓட்டிட்டு வந்த பைலட் கூட ஜாம்பியா மாறி இருப்பான் போல இருக்கு. அதனாலேயே அந்த பிளேன் கிராஷ் ஆயிடும். ஸோ நீங்க இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஃபாரஸ்ட்குள்ள மாட்டிப்பீங்க. அங்க இந்த மாதிரி தொலைஞ்சு போன உங்களோட ஒய்ஃபையும் தேடணும். அந்த ஜாம்பிஸ் இன்னும் நிறைய கொடூரமான விஷயங்கள் இந்த கேமுக்குள்ள இருக்கும். அதுகிட்ட இருந்தெல்லாம் சர்வைவ் ஆகணும். இந்த கேமுக்குள்ள இருக்க அந்த சீக்ரெட்ஸையும் நீங்க தான் தேடி தேடி போய் கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி இந்த ஒட்டுமொத்த கேமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மிஷன்ஸ் கூட பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த காட்டுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய வெப்பன்ஸ், இந்த ஆமோஸ் அப்புறம் மெடிக்கல் சப்ளைஸ்லாம் கிடைக்கும். அதை வச்சு தான் நீங்கள் இந்த ஜாம்பிஸ் கொடூரமான கிரியேச்சர்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் சர்வைவ் ஆகணும். கேம்குள்ள இருக்க கண்ட்ரோல்ஸுங்கிறது அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஸோ உங்ககிட்ட இந்த கேம் பேட் இருந்தால் அதையுமே இந்த கேம் சப்போர்ட் பண்ணும். முக்கியமாக இந்த கேமரா மூவ்மெண்ட்டும் இந்த கேம்குள்ள கடுப்பாக தான் இருக்கும். அதுக்குன்னு இந்த மாதிரி கேம்குள்ள ரொட்டேஷன் சென்சிட்டிவிட்டி கொடுத்துருப்பானுங்க. அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இந்த கேம்குள்ள இருக்க அந்த என்விரான்மெண்ட், முக்கியமாக ஸ்டோரி, அந்த ஸ்டோரிக்காகவே நீங்கள் இந்த கேம் ஆடலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான கேம் தான் அந்த சைலண்ட் மிஸ்ட்ரி. இந்த லிஸ்ட்ல நம்ம மூணாவதா பார்க்க போற கேம் தான் ஃபர்கட்டன் ஆனே. கேமோட சைஸ் உங்களுக்கு 1.35 GB வரும். இது ஒரு செம்மையான பசில் பிளாட்ஃபார்ம் அட்வென்ச்சர் கேம். இதாண்டா ஸ்டோரி கேம்ன்ற மாதிரி மொபைலுக்கு one of the best story கேம்னா அது கண்டிப்பா இந்த ஃபர்கட்டன் ஆனே கேம் தான். இந்த கேமோட ஸ்டோரியை சொன்னா ஸ்பாயில் ஆயிடுமே, இருந்தாலும் மேலோட்டமா சொல்றேன். இந்த கேம் இந்த மாதிரி ஃபர்கட்டன் லேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஃபிக்ஷனல் வேர்ல்டுல தான் நடக்குது. இது ஒரு பேரலல் யூனிவர்ஸ் மாதிரி. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம யதார்த்தமா நம்மளோட டே டு டே லைஃப்ல நிறைய பொருட்களை தொலைச்சிருப்போம். அதெல்லாம் நம்ம கைக்கு கிடைக்காமலே இருக்கும். இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் ஒரு இடத்துல மொத்தமா சேர்ந்தா அந்த ஒரு இடம் எப்படி இருக்குமோ அந்த இடம் தான் இந்த கேம்குள்ள இருக்க அந்த ஒரு ஃபர்கட்டன் லேண்ட்ஸ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா தொலைஞ்சு போன எல்லா பொருட்களுமே இருக்க ஒரு இடம் தான் இந்த ஒரு ஃபர்கட்டன் லேண்ட்ஸ். அப்படிப்பட்ட இந்த ஒரு இடத்துல நீங்க அந்த இடத்த சரியா பாத்துக்கிற ஒரு பொண்ணா ப்ளே பண்ணுவீங்க, அதாவது ஆனி. அதே மாதிரி தான் இந்த இடத்துக்கு மாஸ்டரும் இருப்பாரு. அவருக்கு தெரியாம இந்த உலகத்துல எதுவுமே நடக்காது. அப்படி இந்த மாதிரி ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு சில பொருட்கள் கிடைக்கும். அதை எப்படி நீங்க உங்க மாஸ்டருக்கு தெரியாம அது எங்க இருந்து வந்துச்சோ அந்த ஒரு ஹியூமன் வேர்ல்டுக்கே அதை எப்படி திருப்பி அனுப்புறீங்க அப்படின்றது தான் இந்த கேமோட முழு கதையும். இந்த மாதிரி இதை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணுங்க. இந்த கேமுக்குள்ள நீங்க டிராவல் பண்ற அந்த எல்லா இடமுமே தொலைஞ்சு போன எல்லா பொருட்களாலையும் நிறைஞ்சி அவ்வளோ அழகா இருக்கும். உங்களோட ஜேர்னியுமே இந்த கேமுக்குள்ள அவ்வளோ அழகா பயங்கர அர்த்தமானதா இருக்கும். இந்த மாதிரி இந்த ஒரு game game of the year, best score, best narrative, best story டெல்லிங்னு எக்கச்சக்கமான அவார்ட்ஸை வாங்கி குவிச்சிருக்கு. அந்த அவார்ட்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒர்த்தான கேம் தான் இது. நிறையா பசில்ஸுமே இந்த கேமுக்குள்ள கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே சேலஞ்சிங்கா அவ்வளோ அழகா இருக்கும். கேம்குள்ள இருக்க அந்த ஒரு கிராஃபிக்ஸ் அனிமே ஸ்டைலில் தான் இருக்கும். ஆனால் அதையே எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குவாலிட்டியாக இந்த கேமுக்குள்ள இருக்கும். இந்த கேமை ஆடி முடிச்சதுக்கப்புறம் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன மாதிரியான கேம் தான்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கேம் ஆடின அந்த ஒரு ஃபீலை இந்த ஒரு கேம் எனக்கு கொடுத்துச்சு. கேம் ஆரம்பிக்கும் போது இப்படி ஒரு ஸ்டோரி இந்த கேம்குள்ள இருக்கும்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கலங்க.
கேம் பிளே இந்த மாதிரி ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் அந்த கேம் பிளேங்கிறது ஸ்டோரியோட கலந்துருக்கனால அது ஒன்றும் உங்களுக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது. அதே மாதிரி கேமோட கிளைமேக்ஸில் மனசுடைஞ்சு போயிட்டேன். சொன்னால் உங்களுக்கு ஸ்பாயில் ஆகிடும். ஸோ கேம் ஆடி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. One of the best game. உடனே ப்ளே ஸ்டோரில் போய் தேடாதீங்க. தம்பி இந்த கேம் பழைய வெர்ஷனுக்குள்ள கேம், உனக்குலாம் சப்போர்ட் ஆகாதுன்ற மாதிரி காட்டும். அப்படிதான் எனக்கும் காட்டுச்சு. எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத வீடியோட கடைசியில் சொல்கிறேன். எந்த வரிசையில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிற கேம் தான் பேட்மேன் த எனிமி வித்தின். கேமோட சைஸ் உங்களுக்கு 2 GB வரும். எடுத்ததுமே ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இது ஒரு தாறுமாறான பேட்மேன் கேம். பேட்மேன் ஃபேனாக இருந்துட்டு இந்த கேமை ஆடாமல் இருந்தீங்கன்னா பாவம் பண்ணிட்டீங்கடா, பாவம் பண்ணிட்டீங்களே. கண்டிப்பாக எல்லா பேட்மேன் ஃபேன்ஸும் இந்த கேமை கட்டாயம் ப்ளே பண்ணியிருக்கணும். பேட்மேன் ஒரு பயங்கரமான டிடெக்டிவ்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லாஸ்டா 2022 வந்த த பேட்மேன் அந்த மூவில தான் இது வரைக்கும் வந்த பேட்மேன் மூவிஸ்லயே பேட்மேனோட அந்த டிடெக்டிவ் சைடை பயங்கரமா காட்டியிருப்பாங்க. ஆனா அதுக்கும் ஒரு படி மேல பேட்மேனோட அந்த டிடெக்டிவ் சைட் படும் பயங்கரமா இருக்கும். இந்த கேமுக்கான அந்த கேம் பிளே அதுல பெரிய அளவு ஃபோக்கஸ் இல்லைனாலும் கேம்குள்ள இருக்க அந்த ஸ்டோரிங்கிறது பயங்கரமா இருக்கும். கேமோட ஆரம்பத்துல இந்த மாதிரி ஜோக்கரை நல்லவ மாதிரி காட்டுவானுங்க. ஆனா கேமோட கடைசியில அவனை தான் இந்த மாதிரி மெயின் வில்லனாவே காட்டியிருப்பாங்க. இந்த கேமோட ஸ்டோரி சொல்ற அளவுக்கு சின்னதெல்லாம் இல்லைங்க. மொத்தம் 5 எபிசோட் இருக்கு. ஸோ அதெல்லாம் ஃபுல்லா ப்ளே பண்ணாதான் இந்த கேமோட ஸ்டோரி உங்களுக்கு புரியும். ஒரு காயின்க்கு எப்படி 2 சைடு இருக்குமோ அதே மாதிரி இந்த கேமுக்கும் 2 சைடு இருக்கு. ஒன் சைடில் இந்த கிராஃபிக்ஸ் அப்புறம் ஸ்டோரி லைன், கேம்குள்ள இருக்க அந்த ஃபைட் சீன்ஸ் எல்லாம் சில்லறைய சதற விடுற மாதிரி பயங்கரமா இருக்கும். இன்னொரு பக்கத்துல இந்த கேம்குள்ள இருக்க கண்ட்ரோல்ஸ் பயங்கர கடுப்பா இருக்கும். சில டைம்ல ஒர்க்கும் ஆகாது. முக்கியமா இந்த ஸ்வைப் பண்றது, டேப் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அதெல்லாம் கரெக்டாக பண்ணவே முடியாது. நீங்க நைட் ஃபுல்லாக முழிச்சிருக்க அளவுக்கு ஒரு பேட்மேன் ஃபேன், அது மட்டும் இல்லாமல் ஒரு டிசி கணினா இந்த கேமை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம கடைசியாக பார்க்க போற கேம் தான் அரிடா பேக்லேண்ட்ஸ் அவேக்கிங். இது இந்த மாதிரி ஒரு single player adventure survival game. Game இந்த மாதிரி 90ஸ்ல தான் நடக்குது. இந்த கேம்ல நீங்க சிசேரா அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணா தான் ப்ளே பண்ண போறீங்க. இந்த கேமோட கதையில உங்களோட கிராமத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல, அப்படிப்பட்ட ஒரு பஞ்சத்துல தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்க எப்படி ஒரு பொண்ணா சர்வே பண்றீங்க அப்படின்றது தான் இந்த கேமோட முழு கதையும். இந்த கேம்ல உங்களோட முக்கியமான கோல் என்னன்னா இந்த மாதிரி வாட்டரை கலெக்ட் பண்றது தான். தண்ணி அதான வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியம். அதே தான் இந்த கேம்குள்ளே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கேம்ல அந்த பொண்ணு தண்ணிக்கு படுற அந்த கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இனிமே தண்ணியவே வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. இந்த கேம்குள்ள இருக்க அந்த இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு உங்களோட தேவையை நீங்களே போக்கிக்க முடியும். இது ஒரு வெல்மேடு கேம். இந்த கேம்குள்ள இருக்க அந்த டிசைனா இருக்கட்டும், இந்த கிராஃப்டிங் அப்புறம் எக்ஸ்ப்ளோரேஷன் இது எல்லாமே பயங்கரமா பண்ணியிருப்பாங்க. ஆனா இது ஒரு சின்ன ஸ்டோரி பேஸ்டு கேம் தான். ஸோ கேம் ஆடினீங்கன்னா சீக்கிரமாவே முடிச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த கேம்ல ஸ்டோரியை ஃபோக்கஸ் பண்ணதை விட அந்த சர்வைவல் ஆகிற மாதிரியான அந்த விஷயங்களை தான் இந்த கேம்ல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க.
என்னதான் ஸ்டோரிக்கு அதிக அளவு ஃபோக்கஸ் இல்லைனாலும் இந்த கேமோட கோர் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான்ப்பா கேமர்ஸ் இந்த வீடியோ. இதில் ஒரு 5 பெஸ்ட்டான ஸ்டோரி பேஸ்டு கேம்ஸை லிஸ்ட்டு போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதில் இந்த கேம் தரம் ப்ரோ. இப்போ இந்த கேமை நான் ப்ளே பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு கேமை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த ஷேர் பட்டன் சும்மா தான் இருக்குது. ஸோ எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ நல்லா போகும். நல்லா போனதானால நெக்ஸ்ட் பார்ட் போட முடியும். அடுத்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மொக்க கேமர் ஷா. போயிட்டு வரேன். டாடா.